அனைவருக்கும் வணக்கம். மனோரஞ்சித பூக்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மனோரஞ்சித பூக்கள் தமிழ்நாட்டில் பல இடங்களில் காணப்படுகின்றன. மனதை கவரும் அடர்த்தியான வாசனையுடன் வெளிர் பச்சை நிறத்துடன் பூக்கும் இந்த பூக்கள் மலர்ந்த பிறகு மஞ்சள் நிறமாக மாறும். வேறு எந்த பூவுக்கும் இல்லாத அளவுக்கு இதன் நறுமணம் வெகு தொலைவுக்கு வீசும். இதன் வாசனைக்காக தற்போது வீடுகளிலும் மனோரஞ்சித செடிகள் வளர்க்கப்படுகின்றன. பொதுவாக மனோரஞ்சிதம் மலை காடுகளை பூர்வீகமாக கொண்ட ஒரு தாவரமாகும். இது பத்து முதல் பனிரெண்டு மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. வீடுகளில் வளர்க்கும் பொழுது இதன் உயரத்தை கட்டுப்படுத்த தொடர்ந்து கத்தரித்தல் அவசியமாகின்றது. வீடுகளில் வளர்க்கப்படும் மனோரஞ்சிதம் பூக்களின் வாசனையானது காட்டில் வளரும் மனோரஞ்சிதம் பூக்களின் வாசனையை விட குறைவாகவே இருக்கும். பொதுவாக மனோரஞ்சித பூக்களின் வாசனையை நுகர்வது உடல் நலனுக்கு நல்லது என்று கூறப்படுகின்றது. மனோரஞ்சித பூக்கள் ஒருவர் மனநிலையை மேம்படுத்தும் என்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து ஒருவரை நீண்ட காலம் வாழ வைக்கும் ஆற்றல் கொண்டதாகவும் கருதப்படுகின்றது. மனோரஞ்சித பூக்கள் குமட்டல், வயிற்றுப்போக்கு, வாந்தி, வயிற்றுவலி, ரத்தம் மற்றும் இதய கோளாறுகள், அரிப்பு, வியர்வை, வாய் துர்நாற்றம், தாகம் மற்றும் தலைவலி ஆகியவற்றை குணப்படுத்தும் மருந்து தயாரிப்பில் பயன்படுகிறது. வீட்டு தோட்டத்தில் மனோரஞ்சிதம் வளர்த்தால் இதன் வாசனைக்காக சிறிய பறவைகள், பட்டாம்பூச்சிகள் மற்றும் தேனீக்கள் ஏராளமாக இந்த பூக்களை தேடி வருகின்றது. நன்றி.